வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான தீர்மானத்தை எதிர்வரும் 2 மற்றும் 3ஆம் திகதிகளில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடிய நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் திகதி முற்பகல் 9:30 மணியளவில் நாடாளுமன்றம் கூட உள்ளதுடன் பிற்பகல் 5 மணி வரை விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அன்றைய தினம் விசேட உரையொன்றை நிகழ்த்த இருப்பதாகவும் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி முற்பகல் 9:30 முதல் பிற்பகல் 5 மணி வரை இரண்டாவது நாளாகவும் விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பின்னர் மாலை 5 மணியளவில் குறித்த தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குனர் குழுவுடனும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியான எக்ஸிம் வங்கியுடனும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அனுமதியை நிதி அமைச்சருக்கு வழங்குவதற்காக இந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு ஜேவிபியினரை முதலில் ஆயுதம் வழங்கியதாக அந்த கட்சியின் தலைவரும் ராயாங்க அமைச்சருமான சிவனேஸ்வர சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மக்களை அச்சுறுத்துவதாக ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா வெளியிட்ட கூற்றிற்கு பதிலளிக்கும் வகையிலேயே ராயாங்க அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்த முடியாது என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட பேராசிரியர் ஏ. சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பணி புறக்கணிப்பு தொடருமாக இருந்தால் ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பாகவே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஒன்று நடத்தப்பட உள்ளதாகவும் அதற்காக தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தமது திணைக்களத்திற்கு அறியப்படுத்தியுள்ளதாக அரச அச்சக மா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். அவர் இதுகுறித்து மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடும் பட்சத்தில் அதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 18ஆம் தேதி அல்லது அக்டோபர் 16ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்திருந்தது. இதன்படி ஜனாதிபதியை தெரிவு செய்வது தொடர்பாக சட்டவாக்கத்தின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு கோரல் உரிய காலப்பகுதிகளுக்குள் நடைபெறும் எனவும் அந்த குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டமையை இலங்கை வர்த்தக சம்மேளனம் வரவேற்றுள்ளது. இந்த உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டதன் மூலம் நாட்டின் கடன் தரத்தை உயர்த்திக் கொள்ள முடியும். மேலும் இது பொருளாதாரத்திற்கான நிதி அணுகலையையும் இலகுபடுத்தும் என்றும் வர்த்தக சம்மேளனத்தின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உண்மையான தரவுகளை நாட்டிற்கு வழங்க முடியாத ஒரு தலைமைத்துவத்தை தொடர்ந்தும் அதிகாரத்தில் இருக்க அனுமதி வழங்குவதா இல்லையா என்பதனை மக்களே தீர்மானிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 266வது கட்டமாக ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை களுத்துறை பகுதியில் வழங்கி வைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நமது நாடு வங்குரோத் நிலையிலிருந்து மீண்டு விட்டதாக தெரிவித்து வருகின்றன. சர்வதேச நிதி மதிப்பீட்டகங்கள் அங்கீகரிக்கப்பட்ட சுயாதீன நிறுவனங்களே உரிய மதிப்பீட்டுகளின் பிரகாரம் அறிவிப்பை விடும். இந்த நிறுவனங்கள் அறிவியல், புள்ளி விவரம், தரவுகளை மையமாக வைத்தே நிதித்துறையின் பொருளாதார பின்னணி எவ்வாறு செயல்படுகிறது என்பதனை கண்டறிந்து அதன் நேர்மறை மற்றும் எதிர்மறை அம்சங்களை ஒப்பிட்டு வங்குரோத் நிலையில் இருந்து வெளிவந்து விட்டதா இல்லையா என்பதனை முடிவு செய்யும். எனவே தூர நோக்கத்துடன் தேசிய நிகழ்ச்சி நிரல் வகுக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். பிரஜைகள் பங்கேற்பு ஆட்சி முறையே தற்பொழுது யுகத்தின் தேவைப்பாடாக உள்ளது. கடந்த காலம் முதல் அண்மை காலம் வரையில் இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் தேசிய நிகழ்ச்சி நிரல்களை தமது தனிப்பட்ட தேவைகளுக்காக தயாரித்து வந்துள்ளன. இந்த நிலையில் தேசிய நிகழ்ச்சி நிரல் பிரஜைகளின் பங்கு பெற்றலுடன் வகுக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முட்டை உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி தொழில் முனைவோருக்கு 1,60,000 கோழி குஞ்சுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டிற்கு தேவையான மொத்த முட்டை மற்றும் பால் உற்பத்தியில் இன்னமும் எம்மால் தன்னிறைவு அடைய முடியவில்லை. 2021ஆம் ஆண்டு உர பிரச்சனையால் கால்நடை தீவனமான சோளம் உற்பத்தி குறைந்ததால் கோழி வளர்ப்பும் மற்றும் கால்நடை வளர்ப்பும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் முட்டை உற்பத்தியை அதிகரிப்பதற்காக புதிய திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். கிழக்கு உக்ரைனில் உள்ள ரோஸ் டோலிங்கா குடியிருப்பு பிரதேசத்தை ரஷ்யா படைகள் கைப்பற்றியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. உக்ரைன் படைகள் அப்பகுதியை விட்டு முழுமையாக அகன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் உக்ரைனிலிருந்து இதுவரையில் எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தி முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. தீர்மானத்தை முன்மொழிந்து கருத்து தெரிவித்த முதலமைச்சர் நீட் வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் விவகாரங்கள், போட்டித் தேர்வு மீதான மாணவர்களின் நம்பிக்கையை சீர்குலைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
அமெரிக்காவில் நவம்பர் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முக்கிய வேட்பாளர்களான அதிபர் ஜோ பைடன், ட்ரம்ப் இடையே முதலாவது நேரடி விவாதம் நடந்தது. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்காக அட்லாண்டாவின் CNN ஊடக ஸ்டுடியோவில் ஜோ பைடன், டொனால்ட் ட்ரம்ப் இடையே நடந்த முதலாவது நேரடி விவாதம் இதுவாகும். வெளியுறவு, பொருளாதாரம், குடியுரிமை, காலநிலை மற்றும் உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து இருவரும் விவாதம் செய்தனர். இருவரும் அவரவர் ஆட்சியில் செய்த சாதனைகளை பட்டியலிட்ட நிலையில் அடுத்தவரின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தன. விவாதத்தில் this காய் என்று குறிப்பிட்ட ஜோ பைடன் அவரை பூனை என்றும், தேர்தலை அபகரிக்க முயன்றவர், புலம்பல் பேர்வழி, பாலியல் தொழிலாளியுடன் தொடர்பு கொண்டவர், ரத்தத்தை உறிஞ்சுவர் என்று பல கடுமையான சொற்களால் விமர்சித்தார். ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் உள்ளிட்ட சர்வதேச விவகாரங்களில் ஜோ பைடன் தோல்வியடைந்ததாக டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்த போதும் உலக விவகாரங்களில் தனது அரசு சரியான முடிவு எடுத்ததாக ஜோ பைடன் பதிலளித்தார். நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி என ட்ரம்பை பைடன் கூறிய போது அதிபரின் மகன் தண்டிக்கப்பட்டதை ட்ரம்ப் குறிப்பிட்டார். விவாதத்தின் போது ஜோ பைடன் சில வார்த்தைகளை மாற்றி கூறியதையும் ஜலதோஷத்தால் இருமிய தருணங்களையும் சுட்டிக்காட்டி வயது மற்றும் உடல் தகுதி அடிப்படையில் அதிபர் பதவிக்கு ஜோ பைடன் அதிபர் பதவிக்கு தகுதியற்றவர் என ட்ரம்ப் குறிப்பிட்டார். விவாதம் தொடங்கும் முன்னே மேடையில் இரு வேட்பாளர்களும் கைகுலுக்கிக் கொள்வது வழக்கம் என்ற நிலையில் ஜோ பைடனும் ட்ரம்பும் கைகுலுக்கவில்லை. பொருளாதார மற்றும் எண்ணிக்கை தொடர்பான பதில்களில் ஜோ பைடன் அதிக தடுமாற்றத்தை சந்தித்ததாகவும் முதலாவது விவாதத்தில் ட்ரம்பின் கை ஓங்கியதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் பலவும் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.